கொடுத்த பணம் வரமாட்டேங்குது, பணம் போன இடம் தெரியல, அதுக்குண்டான முடிவுகள் தெரியல. ஆனால் எந்த ஒரு விஷயமே உங்களுக்கு மைனஸ் ஆகாதுன்ற விஷயத்தை முதல்ல எடுத்துக்கோங்க. இன்றைய நாள், இன்றைய மாதம், ஒரு குறுகிய காலம் நமக்கு சில தாமதங்கள் நடக்குது, அதை மட்டும்தான் நீங்கள் மனசில் எடுத்துக்கணும். இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ, யாராவது ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்திடுவாங்களோ, அந்த காலகட்டங்கள்லாம் வேண்டியதில்லை. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் வரும் சனி பெயர்ச்சிக்கு பிறகு. இருந்தாலும் இப்போ ஆகக்கூடிய இந்த சனி வக்கரம் இப்பொழுது தீராத கடனை முதல்ல தீர்க்கும் சார். ரொம்ப நாளாக கடன் பிரச்சனை இருந்தது, தீர்க்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது, பொருளாதாரம் அதுக்கேற்ற மாதிரி வரலை. முதல்ல நான் பேச்சிய பேச்சுக்களே எனக்கு எதிராக திரும்பி போச்சு, நான் நல்லது தான் பேசினேன், கெட்டதான் நடந்து போச்சு, இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்த நீங்கள் உங்களுக்கு மதிப்பு கொடுத்து, உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து, உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து, உங்களுடைய பெயர் புகழ் உயரும் வண்ணம் முதல்ல இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி அமைய போகுதுங்க. விஷயம் அதுதாங்க.